It's very easy because our egos are always that we want to think ourselves special.
இது மிகவும் எளிதானது. ஏனெனில் நமது அகந்தையானது எப்பொழுதும் நம்மை சிறந்தவர் என்று நினைக்க விரும்புகிறது.
And someone may think that their service is better than another's.
யாரேனும் தங்களின் சேவையை மற்றொருவரின் சேவையை விட சிறந்தது என்று நினைத்தால்,
And that's what can go to another extreme where they start to criticize the others, to make oneself feel more elite or more elevated, special.
அது வேறு முனையில் சென்றுவிடும். தங்களை உயர்ந்தவர்கள், மேன்மையானவர்கள் அல்லது விசேஷமானவர்கள் என்று உணர்வதற்காக அவர்கள் மற்றவர்களை கடுமையாக விமர்சிக்கத் தொடங்கலாம்.
And then again, we are involving ourselves in this Vaishnava aparadh.
அதன்பின் அவர்கள் வைஷ்ணவ அபராதத்தில் ஈடுபடக்கூடும்.
We should do our devotional service, do whatever our prescribed duties are, and not be overly bothered about what other people, what they're doing.
நாம் நமது பக்தி சேவையை செய்ய வேண்டும். நமக்காக பரிந்துரைக்கப்பட்ட விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை.